கூப்பிட்டாங்க.
ஆ.
அஞ்சு பேரும் போனோம்.
ஆ.
போக நாங்கள் ரெண்டு பேர் வெளியால் நின்னோம், மூணு பேர் கேமுக்கு போனோம்.
ஆ.
கேமுக்கு போனோன்னே ரெண்டு கட்டிலும் எடுத்து தந்தோம்.
ஆ.
ரெண்டு கட்டிலும் எடுத்து தந்தோன்னே கொஞ்சம் ஆமிக்காரெல்லாம் வந்துட்டாங்க.
ஆ.
அங்கால கொஞ்சம் பெருஞ்சால கொஞ்சம் ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க அங்கால.
ஆ. ஆ.
நாங்கள் தண்ணி கேட்பாங்க.
ஆ.
என்னைய பிடிச்சிட்டாங்க.
ஆ.
என்னைய பிடிச்சோன்னே கொண்டு வந்துட்டாங்க இங்கே.
ஆ.
கொண்டு வந்து அடி அடி நடிச்சிட்டு.
ஆ, உங்களுக்கு அடிச்சு எங்கெங்கே காயம் இருக்கப்போ?
ஓ, இங்கே நாடியில், வாயில்.
இந்த இந்த அளவு வீங்கி இருக்கு. காட்டுங்க. இது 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 அடிச்சு இப்படியே அடி வாரம்.
ஓ, இது கம்பியால் அடிச்சு.
சாரி, பாருங்க, கம்பியால் அடிச்சது தான்.
ஓ,
ஓகே, இது அழகெல்லாம் வீங்கிருக்கு நாடியில்.
இது கையால் அடிச்சது நாடியில்.
மற்றது ஐயா காலில்?
இது இது கட்டில்.
ஆ.
கட்டில்.
ஆ, பிறகு என்ன ஐயா நடந்தது அடித்தது பிறகு?
பிறகு கொண்டு வந்தாங்க.
ஆ.
கொண்டு வந்து நான் வந்துட்டேன் வீட்டு.
ஆ.
வந்து என்ன
ஆ, மற்ற தம்பி எங்கே? இந்த இப்போ காணா போனவர்?
அவர் ஓ, அவர் தண்ணி அப்படியே போயாச்சு.
தண்ணியில் போயிட்டு
ஓ, ரெண்டு பேரும் தண்ணியோட அப்படியே போயாச்சு. அதுக்கு பிறகு தெரியாது.
நடந்தால் உங்களுக்கு தெரியாது.
ஓ.
சரி, நன்றி.
தேனுக்கு போய் வரக்குள்ள அவரை உட்காந்துருந்து நம்பர் தந்தது முந்தின நாள்.
ஆ.
அப்போ நேற்று கால் பண்ணி சொன்னது தகரம் தாரம் வாங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் சாராயமெல்லாம் முந்தின நாள் கொண்டு கொடுத்தனாங்க. அவர் தகரத்தை கழட்டி கேம்பு கரையில் அடுக்கி விட்ருந்தார். நீங்கள் எடுங்க தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார். இப்போ நாங்கள் எடுத்து கொண்டு இருக்கக்குள்ள வேறு ஆமிக்காரர்கள் கொட்டானோட வந்து எங்களை திரத்துனது. திரத்த நானும் எங்களோட மச்சானும் அதுக்கால ஓடிட்டோம். இன்னும் மூணு பேர் தண்ணிக்குள்ளே பாயக்குள்ளே தான் இந்த பிரச்சனை நடந்த. ஒரு ஆளை காணையில் தண்ணியில் பாஞ்ச ஆளை இவ்வளோ தான் நடந்தது.
ஆ. ஆ, உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னது யார்?
ஆமி தான் வர சொன்னது. அவர் தான் எல்லாம் லிங்கும் பண்ணார். அந்த காணாமல் போனவர் தான் எல்லாம் கதைச்சி எல்லாம் லிங்க் பண்ணது அவர் தான்.
ஆ, காணா இப்போ காணா போனவர் தான் உங்களோட லிங்க் பண்ணினது. அந்த ஆமியோட லிங்கே அவர் தான்.
ஓ, எல்லாம் ஆமி அவர் தான் அவர் தான் எங்களெல்லாம் கூட்டிகிட்டும் போனது.
ஆ, அவருக்கு தான் ஃபோன் தொடர்றதுக்கு அழைச்சது.
ஓ, எல்லாம் கதைச்சி எல்லாம் நம்பர்லாம் இப்போ கொடுத்துருக்கு, போலீஸ் ஆக்கள்கிட்டலாம் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஆ.
இப்படி தான் நடந்தது. போலீஸ்
இப்போ நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்க? ஆள் இருக்கா இல்லையா?
ஆள் அப்படின்னா காண இல்லை. ஆள் ஓடி காட்டில் எங்கேயும் ஒளிஞ்சிருக்கணும், இல்லாட்டி எதுவும் நடந்திருக்கணும்.
ஆ, உங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்கா?
ஓ, எங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்குது. இவருக்கெல்லாம் அடிச்சது.
ஆ, அடித்தது.
அடித்து டோச்செல்லாம் கடன் டோச்செல்லாம் அடிபட்டு தெரிஞ்சது. நாங்கள் ஓடி கரையால் நின்று நானும் எங்களோட மச்சானும் பார்த்து கொண்டு இருந்தோம் கொஞ்சம் தூரம் தள்ளி.
ஆ, சரி சரி, அப்போ நன்றி. அப்போ நன்றி.
ஆ சரி. ஒரு ஆள் கதைங்களேன், எல்லாரும் கதைச்சுனா ஒரு ஆள் கதைங்க.
சத்தம் சத்தம் அம்மா.
ஆ செஞ்சலாம். நீங்களே ஆமாம், இப்போ இதே வாகனம் போக நீங்கள் மடக்கி வச்சுக்கிறீங்களா? உங்களுக்கு டவுட் இருக்கா வெயில?
இவையில டவுட் இருக்கு. இறங்கி இவ்வளவு நேரம் கதைச்சவங்கள டவுட் இல்லாத ஆக்கள் என்னத்துக்கு டவுட்டுக்கு இறங்கி கதைச்சிருப்பாங்க. இவங்கள பிரச்சனை இருக்கிறனால தான் இவங்க இறங்கி கதைக்காம இருந்திருக்காங்க.
ஓகே.
அவங்கள டவுட் இருக்கு எங்களுக்கு. இவங்க பிழை செஞ்சிருந்தா இவங்க
ரெண்டு பேரும் அடிச்சவன் ஒரு புள்ளைய காணல. அந்த புள்ளைய இதுக்கெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க. கேளுங்க கேளுங்க.
அவங்க அடிச்சதுல தான்
நீங்க சொல்லுங்க எல்லாரும். அவங்க போட்டு அடிச்சதை கொளுத்து விட்டேன்.
ஆமாம்,
கொஞ்சம் பொறுங்க.
அந்த நம்பரை கொடுங்க. ஒரு மனுஷன்
இவங்க காட்டுக்கெல்லாம் சொல்லி தேடி தரணும். இவங்க எல்லாம் வந்து தேடி தரணும்.
அது அவங்கள முட்டை கூட அவங்களோட அவங்களோட இதுக்கு மாதிரி போகணும். அவங்கள சும்மா முண்டை கூடாது. அவங்களோட ஓ ஆறுதலாக கதைங்க, அவங்களோட முண்டை கூடாது. ஆ உள்ளுக்கு போறாராம், உள்ளு உள்ளுக்கு போறாராம்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் உள்ளுக்கு போட்டு அவைய விட்டு கதைக்க இல்லையோ நீங்கள்?
இல்லை சார்,
நான் சொன்னேன் போலீஸ் வர சொல்லுங்கன்னு சொல்லி. அவங்க போலீஸ் அனுப்ப மாட்டாங்களா? அந்த போலீஸ் வராதான்னு சொல்லி எங்களை எடுக்கட்டா போலீஸுக்கு. அப்ப நான் சொன்னேன் போலீஸ் வர மாட்டேன், போலீஸ் வர மாட்டேன், நீங்க போகாதீங்க, நாங்க விட மாட்டோம்.
தங்காச்சி நான் விடாதீங்க.
போலீஸ் வரட்டும், போலீஸ் வர மாட்டேன், நாங்க வாகனத்தை விட மாட்டோம். நாங்க அதுதான் போறாங்க, கேம்புக்கு போறாங்க.
ஆஹா.
போகட்டும்.
இவங்க போயிட்டாங்க விட வேணாம். எல்லாரும் வாங்க, உங்களுக்கு பின்னுக்கே போங்க.
கொண்டு போவானா நீங்க பேசாம என்ன இல்லை இருங்க. அவங்க.